Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பலம் கொண்டு தைரியமாக இரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஆமீன். உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்துட்டே இருக்கீங்களா? ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயம், இது மாதிரி ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயம் இருக்குதுல்ல அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். என் மகனே, என் மகளே, பலன் கொள், தைரியமாக இரு, பயப்படாதுன்னு சொல்கிறாரு. பயப்படாமலும் கலங்காமலும் இரு. பயமும் இருக்கக்கூடாது, கலக்கமும் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்படி பயந்துட்டே இருந்தால் ஆண்டவர் என்ன சொல்லுவார்? என் மகனே, என் மகளே, நீ ஏன் இப்படி பயந்துட்டே இருக்க? தைரியம் இல்லாமல் ஏன் இருக்க? தைரியமாக இருன்னு சொல்லுவார். எப்படி தைரியமாக இருக்கிறது? ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே போராட்டமாக இருக்குது, பயப்படுற மாதிரி தான் காரியமும் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா? என்ன வேணால் நடக்கட்டும், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நான் இருக்கேன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நான் இருக்கேன், பிசாசை ஜெயித்த இயேசுவாகிய நான் உன் கூட இருக்கேன். இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? அவரு நம்ம கூட இருக்கிறாருன்றதை எப்பொழுதும் நினைத்து கொண்டு அவரை துதிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா பயம் தன்னால் போயிடும், மன தைரியமும் வந்துடும். நீங்கள் அவர் உங்கள் கூட இருக்கிறத நினைக்காம அநேக சமயத்தில் மறந்து போயிடுறீங்க. அப்போ தான் பயம் உங்களை மேற்கொள்ளுது. சாத்தானுக்கும் அதுதான் வேணும். நீங்கள் தனிமை உணர்வில் இருக்கும்போது தான் உங்களை பயமுறுத்தி முடக்க நினைக்கிறான். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. நீங்கள் சொல்லணும், இயேசுவே நீங்கள் என் கூட இருக்கீங்க, அதனால் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், தைரியமாக இருப்பேன்னு சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது அப்போ உங்களுக்கு எதை குறித்துமே பயம் வராது. சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.